இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் சந்தித்து பேசியிருக்கிறோம். நாங்கள் இரண்டு கட்சிகளும் இணக்கப்பாட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது எந்தெந்த சபைகளில் அது டிபிஎன்ஏ இருந்தாலும் சரி, இலங்கை தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி, கூடிய ஆசனங்களை பெறுபவர்களுக்கு பெற்றவர்களுக்கு ஏனையவர்கள் ஆதரவளிப்பதாக நாங்கள் ஒரு உடன்பாடு எங்களுக்கு இடையிலே எட்டப்பட்டிருக்கிறது. வவுனியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றத்தில் நிர்வாகத்தை எப்படி அமைப்பது என்பது சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் சந்தித்து பேசியிருக்கிறோம். நாங்கள் இரண்டு கட்சிகளும் இணக்கப்பாட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது எந்தெந்த சபைகளில் அது டிபிஎன்ஏ இருந்தாலும் சரி, இலங்கை தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி, கூடிய ஆசனங்களை பெறுபவர்களுக்கு பெற்றவர்களுக்கு ஏனையவர்கள் ஆதரவளிப்பதாக நாங்கள் ஒரு உடன்பாடு எங்களுக்கு இடையிலே எட்டப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வவுனியா மாநகர சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி முழுமையான ஆதரவை வழங்கும். அதே போல ஏனைய சபைகள், வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு தமிழ் பிரதேச சபை, வெங்கலச்செட்டிகுளம் பிரதேச சபை, இலங்கை தமிழரசு கட்சி இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சியில இலங்கை தமிழரசு கட்சி கூடிய ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கிறதால இலங்கை தமிழரசு கட்சி ஏனைய மூன்று உள்ளூராட்சி மன்றங்களையும் ஆட்சி அமைப்பதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களுடைய பூரணமான ஆதரவை வழங்குவதாக நாங்கள் இணக்கப்பாடு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த இணக்கப்பாடு உள்ளூராட்சி மன்றத்தோடு மாத்திரம் முடிவடையாமல் தொடர வேணும் என்ற எல்லா விருப்பத்தையும் சம்பந்தமாகவும் நாங்கள் இதில் கலந்துரையாடி இருப்போம். இந்த சேர்ந்து பயணிப்பது, எதிர்காலத்தில் சேர்ந்து பயணிப்பது சம்பந்தமாக நாங்கள் வவுனியால் ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. இதே வடகிழக்கு முழுவதும் அந்த இணக்கப்பாடு தொடர்வதற்காக இரண்டு கட்சிகளுடைய தலைமைகளும் இது சம்பந்தமாக பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வருவார்கள் என்று நாங்கள் எல்லாரும் இதில் இருக்க எல்லாரும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இல்லை, இப்போ எங்களுக்குள்ளுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு எனக்கு பாடு இருக்கு. அது சின்ன பிரச்சனை. அதை நாங்கள் எங்களுக்குள்ளுக்கே பேசி நாங்கள் அதை தீர்மானித்துக் கொள்வோம். நாங்கள் அவர்கள் மாத்திரமல்ல, நாங்கள் சில சுயேட்சை குழுக்களில் போட்டியிட்டு வென்றவர்களோடையும் நாங்கள் இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கோம். இது ஒரு தொங்கு நிலையில உள்ள ஆட்சியாக இல்லாமல் ஒரு பூரண பலம் கொண்ட முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு உள்ளூராட்சி மன்றமாக வவுனியாவில் இருக்கிற நாடு உள்ளூராட்சி மன்றங்களும் இருக்க வேணும். அந்த வகையில நாங்கள் தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இலங்கை தமிழரசு கட்சியோடு ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிட்டு வந்த சுயேட்சை குழுக்கள் கட்சிகள் ஏனைய கட்சிகளோடும் நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாடு எங்களுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வவுனியாவில் நாங்கள் 4 சபைகளிலேயும் நிச்சயமாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த பிரதி மேயர் அல்லது பிரதி தவிசாளர் பிரச்சனை எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்காது. அது சம்பந்தமாக நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அது நாங்கள் சபை அமைக்கிற நேரத்தில் அது ஆர் பிரதி மேயர் அல்லது மேயர் அந்த விஷயங்கள் அன்றைய தினம் வெளிப்படுத்தப்படும்.
திருகோணமலை மாவட்டத்தில் குறிப்பாக திருவண்ணாமலை தொடர்பாக எவ்வாறான ஒரு
நாங்கள் இணைந்த வடக்கு கிழக்கு முழுவதிலும் இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து பயணிப்போம். மாவட்டங்களில் வெவ்வேறு சுயேட்சை குழுக்கள் இருக்கிறது, வெவ்வேறு கட்சிகள் கூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். நாங்கள் கூடிய ஆசனங்களை பெற்ற இடங்களில் ஏற்கனவே அந்தந்த சுயேட்சை குழுக்கள் கட்சிகளோடும் வவுனியாவில் எப்படி பேசினோமோ அதை மாதிரி பேசியிருக்கிறோம். ஆனபடியாக நாங்கள் கூடிய ஆசனங்களை பெற்ற அனைத்து இடங்கள்லையும் நாங்கள் ஆட்சி அமைக்கிறக்கூடிய வேலை திட்டம் நடந்து முடிஞ்சிருக்குது, நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ சில இடங்கள்ல எங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்கிற இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வெளியில இருக்கிற சுயேட்சை குழுவோ அல்லது வேறு கட்சிகளோ இருந்தால் கூட அவர்களுக்கு ஒரு நிபந்தனை ஒன்று இருக்கிறது, தங்களுக்கு ஆட்சி அமைக்க உதவி செய்ய வேண்டும் என்று அது தொடர்பாக பேசியிருக்கிறோம். இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வடகிழக்கு முழுவதும் நாங்கள் ஒன்றாக பயணிப்பது என்ற அந்த முடிவை எடுத்திருக்கோம்.
குறிப்பாக தேசிய நீதிக்கு அதிபராக அவருடைய செயலாளர் மற்றும் தற்போதைய ஜனாதிபதி தாங்களே ஆட்சி அமைக்க விடாவிட்டால் 3 மாதங்கள் ஆட்சி அமைப்பவர்கள் இருப்பார்கள் என்று ஒரு கடும் இது தொடர்பாக
இப்ப நாங்கள் எது வேண்டாம் என்று எல்லாரும் இலங்கை மக்கள் யோசிக்கணுமோ, சர்வாதிகாரம் வேண்டாம், கடத்தல் வேண்டாம், கொல்ல வேண்டாம், கற்பழிப்பு வேண்டாம் என்றுதான் 3% ஆசனங்களை பெற்று ஜேவிபிக்கு 42% கொண்டு வந்து இந்த மக்கள் திரும்பி விட்டுருந்தாங்க. இல்லை நாங்கள் 3% தான் போக போறோம்னா அது வேற பிரச்சனை. அதில் அப்படி சொல்லிக்கணும்னா அது வேற பிரச்சனை. மற்றது இப்ப நாங்கள் வடக்கு மாகாணத்துல தமிழரசு கட்சியோ அல்ல தமிழ் தேசிய கட்சியோ வச்சு செய்வோம் என்றால் அப்படின்னு சொல்லப்பட்டது. என்னத்தை வைக்க போறார், யாருக்கு செய்ய போறார், அந்த விஷயங்களை சொல்ல வேணும். என்றால் வச்சு செய்யறதுக்கு வடக்குல இடம் இல்லை. இதே ஸ்டைல்ல ஜேவிபி அல்லது என்பிபி போகுமாக இருந்தால் நாங்கள் ஒன்றுமே சொல்ல தேவையில்லை, மக்கள் முடிவை எடுப்பார். என்ன ஒரு தேர்தல் வரப்போது, மக்கள் சரியான முடிவை எடுப்பார்.
மற்றது என்னன்னா, வடகிழக்குல வந்து ஜேவிபி அல்லது ஜனாதிபதி சந்தித்தனதாக இதே வடகிழக்கு தமிழ் பேசும் மக்கள், அது நாங்கள் ஆட்சி அமைப்போம். அப்படி எங்களை பிரித்து பார்க்குறோம்னா அது கெட்டித்தனத்தை பாதிக்கும். வடகிழக்கில் அவர் கட்சிகளுக்கு இடம் இருக்காது என்றதை நான்
நாங்கள் அதை உறுதியா சொல்றோம். மக்கள், மீண்டும் நான் சொல்றேன், மக்கள் என்ன காரணத்துக்காக இந்த அரசாங்கத்தை கொண்டு வந்தோமோ அதே விஷயத்தை நாங்கள் செய்ய போறோம் என்று சொல்லிக்கணும்னா செய்யுங்க, செய்து பாருங்க. அதுக்கு நாங்களும் தயார், இதை வச்சு செய்து பார்ப்போம், யார் கூட செய்யறது பார்க்கலாம். ஆனால் மக்கள் அடுத்த தேர்தலில் இதே போக்கில் ஜேவிபி போகமாக இருந்தால் மக்கள் சரியான முடிவை எடுப்பார்கள்.
ரணில் விக்ரமசிங்கே எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒரு குழுக்களை அமைப்பதாக அறிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக நேற்று தினம் தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றது. தமிழ் தேசிய இரண்டு கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டதா? இது தொடர்பாக ஏதேனும் நிலைப்பாடுகள் இருக்கிறது?
இலங்கை தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விட்டதாக நான் அறியவில்லை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ரணில் விக்ரமசிங்க,
நான் ஏற்கனவே அந்த கருத்து சொல்லியிருக்கேன்.
ஓகே, இலங்கை தமிழரசு கட்சிக்கு அப்படியான ஒரு அழைப்பு விடுக்கப்படவில்லை. நாங்கள் ஏற்கனவே எதிர்கட்சியில ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையில எல்லா பொது விஷயங்கள் நல்ல விஷயங்களுக்கு எதிர்கட்சியாக சேர்ந்து பயணிக்கிறோம். அந்த அடிப்படையில் ஒரு பேச்சுவார்த்தை வந்தால் அதை பற்றி கட்சி தலைமை முடிவெடுக்கும்.
பெரிய கேமரா கொண்டு வர ஆளுக்கு ஒரு போட வேண்டியது.
எல்லா மீட்டிங்களும் செய்யலாம்.
இங்க நீங்க இங்க வைக்கிறேன்.
இந்தியா
அதுதான் பழக்கம்.
லைட் போடணும். இங்கே லைட். அடிக்கடி வாரது.
என்ன போர்டர், அந்த போர்டர் ஹோட்டல் தான்.